வீசுதென்றல் திருமதி சுந்தரமதி வேதநாயகம் தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்கிய கவிதையை கவித்தென்றலில் தவள விடுகின்றோம்.
எங்கும் தமிழ் மணம் வீசிட, எங்கும் புகழ் மணக்க இனிமை கொண்டதெங்கள் தமிழ். சிங்கத் தமிழர் குலம் சீரமைத்த எங்கள் தமிழ். பொங்கும் புனலெனவே புவி நனைத்த எங்கள் தமிழ். சங்கம் பல அமைத்து தரணியை ஆண்ட தமிழ். குண்டலகேசி கொண்டாள் கொஞ்சிடும் காது தன்னில். சீவக சிந்தாமணி அவள் சிங்காரத் திருக்கழுத்தில். வளையாபதி குலுங்கும் வண்ணக் கரங்களிலே மணிமேகலை கொஞ்சும் மாசிலா மென்னிடையில். ஐம்பெரும் காப்பியங்கள் அணிகலனாய் கொண்ட அன்னை அவனியில் இன்று அவலமாய்த் துடிக்கின்றாள். தான் பெற்ற மக்களால் தலைகுனிந்து தவிக்கின்றாள். பிறமொழிக் கலப்பாலே பெருமையெல்லாம் அழிகின்றாள். முத்தமிழ் நாட்டினிலே மூவேந்தர் வளர்த்த தமிழ். சித்தத்தில் தேன் சொரிந்து வித்தகர் வளர்த்த தமிழ். சித்திரம் ஓவியத்தில் சிற்பத்தில் திருக்குறளில் சிறந்த தமிழ். வித்திட்டு வீரம் காத்து வீரநடை போட்ட தமிழ். இயலிசை நாடகத்தால் இதயத்தை அள்ளும் தமிழ். கயல்விழி மாந்தர் கற்பில் கனலெனவே ஒளிரும் தமிழ். புயலெனப் பொங்கி வந்து புதுமைகள் படைக்கும் தமிழ். அயலவர் வாழ்வில் கூட அற்புதம் புரிந்த தமிழ். நன்றி, வணக்கம்.